இருக்கிறான். அவன் ஆண்களை வதம் செய்கிறான், பெண்கள் கற்பை சூறையாடுகிறான். அவனை வதம் செய்ய வேண்டும். நான் மட்டும் பற்றாது, தாங்கள் இருவரையும் அதற்குத்தான் அழைத்தேன்.
அது சரி, அவனை மகன் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள் மகிஷனை.
அவனை வதம் செய்ய வேண்டும் மகனே. ஆமாமா,
அதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
அப்படியே.
முதல்ல தாங்கள் யார் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. இந்த கூத்தாடிகளும் கோபுர கத்தாழி வனத்தில் இருக்கிறீர்கள் அல்லவா?
ஆ.
ஆமா மகனே.
ஆ.
தாங்கள் யார் என்பது எங்களுக்கு தெரியவில்லை.
ஆ.
ஏழு முகமாக விட்டிருக்கின்றீர்கள் ஈச்சம் முதற்குள்ள.
ஏழு முகமா
நீங்க யாருன்னு கண்டா நீங்க முதல்ல யாருன்னு சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன் தம்பி,
ஆமாமாமா.
விடுறதில்ல.
எந்த கட்டமைந்தாலும் போனால் என்று தாங்கள்
ஆமா. ஐயய்யோ!
நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்து மாரி முத்து மாரி பெரியவள் வாப்பவளா வாப்பவளா வேறு பெற்ற மகமாயி மகமாயி. மகனே.
நார்த்தாமலை எல்லையிலே குடிகொண்டு இந்த பூலோக மக்களுக்கு பெரியம்மாவா பார்க்கக்கூடியவன் தாங்கள் தானா?
ஆமா மகனே.
ஆகட்டும் தாயே. இரண்டாவது முகமாக எங்கு வைத்திருக்கின்றீர்கள் அம்மா?
திருவூர் எல்லையிலே எல்லையிலே கொண்ட கருமாரி கருமாரி. திருவூர் எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட கருமாரி கருமாரி.
திருவப்பூர் எல்லையிலே குடிகொண்டு இந்த பூலோக மக்களுக்கு மணல்வாரி அம்மாவாக பார்க்கக்கூடியவள் தாங்கள் தானா?
ஆமா மகனே.
ஆகட்டும் தாயே. மூன்றாவது முகமாக எங்கே வைத்திருக்கின்றீர்கள்
கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே ஒரு கொண்ட கருமாரி கருமாரி. கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே ஒரு கொண்ட கருமாரி கருமாரி.
அம்மா?
மகனே.
பொன்னையூர் எல்லையிலே குடிகொண்டு இந்த பூலோக மக்களுக்கு கொத்தமல்லி அம்மாவாக பார்க்கக்கூடியவள் தாங்கள் தானா?
ஆமா மகனே.
ஆகட்டும் தாயே. நான்காவது முகமாக எங்கே வைத்திருக்கின்றீர்கள் அம்மா?
எந்தபட்டி எல்லையிலே எல்லையிலே ஒரு இருக்க முத்து மாரி முத்து மாரி. இருந்தபடி எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்து மாரி முத்து மாரி.
அம்மா, இருந்திரப்பட்டி எல்லையிலே குடிகொண்டு இந்த பூலோக மக்களுக்கு மொடக்கம்மாவாக பார்க்கக்கூடியவள் தாங்கள் தானா?
ஆமா மகனே.
அப்படி ஆகட்டும் தாயே. ஐந்தாவது முகமாக எங்கே வைத்திருக்கின்றீர்கள் அம்மா?
வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே வந்திருக்கும் மருதானா முத்து மாரி. வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே குடி கொண்ட முத்து மாரி முத்து மாரி.
வைத்தூர் எல்லையிலே குடிகொண்டு இந்த பூலோக மக்களுக்கு வைத்த அம்மாவாக பார்க்கக்கூடியவள் தாங்கள் தான்.
ஆமா ஆமா மகனே.
வயிற்றிலே மாவிளக்கெடுத்து அந்த தாயானவள் உங்களுக்கு செலுத்தினார். அந்த வியாதிகள் குணமாகி அவர்கள் குடும்பத்தை பாலாறு குலமாக வளர்த்து வருவேன் என்று சொல்லுகிறீர்கள்.
ஆமா.
ஆகட்டும் தாயே. அம்மா, ஆறாவது முகமாக எங்கே வீற்றிருக்கின்றீர்கள் அம்மா?
கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே அவள் கொண்ட கருமாரி கருமாரி.
கண்ணபுர எல்லையிலே, எல்லையிலே, காவல் கொண்ட கருமாரி, முத்துமாரி.
கண்ணபுர எல்லையிலே குடிகொண்டு இந்த பூலோக மக்களுக்கு கண்ணம்மாவாக பார்க்கக்கூடியவள் தாங்கள்.
ஆமா
கண்ணடக்கம் வாங்கி வைத்தால் அந்த கண்ணம்மா குணமாகி அந்த குடும்பத்தை பாலாறு சுலமாக வளர்த்து வருவேன் என்று சொல்கிறீர்கள்.
ஆமா மகனே.
ஆகட்டும் தாயே, இந்த ஆறு கண்ணிக்கும் இளைய கன்னியாக ஏழாவது கன்னியாக எங்கே வைத்திருக்கின்றீர்கள் அம்மா?
ஏழாவது கனி சமயபுர எல்லையிலே, எல்லையிலே, சமயபுர எல்லையிலே, எல்லையிலே, காவல் கொண்ட ஊருமாரி, முத்துமாரி.
அம்மா, சமயத்தில் பார்ப்பதெல்லாம், சமயத்தில் காப்பதெல்லாம், சங்கமலா அம்மாவாக பார்ப்பவளா.
மகனே. ஆமா.
அந்த சமயத்தில் காக்கக்கூடிய முத்துமாரியாக காவிரி கொள்ளிடம் கரைகளை வச்சிருந்து அன்னைக்கெல்லாம் ஆயிரக்கணக்கான பேரு, இப்பெல்லாம் தினமும் லட்சக்கணக்கான பேரு.
ஆ அவ்வளவுதான்.
ஆமா, லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு அருள்பாலிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த சமயபுரத்து முத்துமாரி அம்மனாக ஏழாவது
ஏழு உருமாறி வருகிறேன் மகனே.
அம்மா. இப்படி ஏழு பேரும் தனித்தனியா ஏழு முத்துமாரி அம்மனா இருக்கிறீங்கல்ல, நீங்க ஏழு பேரும் தனித்தனியா என்னத்த நீங்க சூழாய் சொல்லிட்டு போனாலும் அந்த மயூசனை ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆமா. அதனால ஏழு முகமும் ஒரு முகமா மாறி
அதனால நீங்க ஏழு பேரும் ஒரே உருவமாக மகா சக்தியால் உருவெடுக்க வேண்டும். அந்த மகாசக்தியால் ஏ மத்திபூதி
அப்படியே ஆகட்டும் மகனே.
ஆ ஆ ஆமா ஆமா.
மகாசக்தியால் மட்டுமே அந்த மயூசனை அழிக்க முடியும். ஆகையால் உங்கள் ஏழு பேரையும் இதோ நான் ஒன்றாக இணைத்து மகாசக்தியாக உருவெடுக்க செய்கிறேன்.
ஆ. அப்படியே ஆகட்டும்.
இதோ ஏழு முத்துமாரியம்மனையும் ஒன்றாக இணைத்து ஒரே சக்தியாக மகாசக்தியாக ஓருருவமாக உருவெடுக்க செய்திருக்கின்றேன். இந்த மகாசக்தி மகமாயால் தான் அந்த மயூசனை அழிக்க முடியும். இதோ நாங்கள் சென்று வருகின்றோம். அந்த மயூசன் இந்த கூத்தாடி குளம் கோபுர கத்தாழை வனத்திலே எங்கே இருக்கிறான், எங்கே இருக்கிறான் என்பதை தேடி பார்த்து தான், ஏன்னா நாங்கள் அழிக்க முடியாது, அவன் வாங்கிட்டு வந்திருக்க வரோம்.
ஆ ஆமா.
அப்படி அந்த மகமாயால் மட்டுமே தான் அந்த மயூசனை அழிக்க முடியும்.
ஆ அம்மா.
அவனை இழுத்து வருகின்றோம்.
ஆமா,
தாயினுடைய காலடிக்கு இழுத்து வருகின்றோம், சென்று வருகின்றோம்.
அவ்வளவுதான். ஆ
கருப்பு வடிவம்
கருப்பு வடிவம் பூண்டவனா,
உள்ளவனா,
கருப்பு மீச உள்ளவனா, கருப்பு வடிவம் பூண்டவனா, கருப்பு மீச உள்ளவனா.
தங்கை செய்பவன், தங்கை செய்பவனா.
ஹலோ, நம்ம சேர்ந்து இருந்தலாங்களா?